நம்ம கட்சி தான். நான் ஒரு வீட்டில் குடியிருக்கேன், எங்கள் அண்ணன் ஒரு வீட்டில் குடியிருக்காரு, அவ்வளோதான். அதனால அம்பேத்கர் என்னை பார்த்து கை நீட்டிருக்கார் பார், திரும்பி என்ன சொல்றாரு? இவன் தான்டா, இவனை பிடிச்சுக்க, இவன் தான், இவனை பிடிச்சுக்கங்கிறார். அவன் கைகளை இருக பற்றி கொள்ளுங்கள், அவனுக்கு பக்கத்திலும் பின்னையும் நடங்கள்ங்கிறார். எல்லா விலையும் ஏறி போயிடுச்சு. ஆனால் எந்த விலை குறைகிறது? எந்த விலை? மலிவு விலையில் மது. பால் விலை குறையல, அரிசி விலை குறையல, மின் கட்டணம் குறையல, வீட்டு வரி சொத்து வரி குறையல, எதுவும் குறையல. ஆனா மலிவு விலையில் மது 90 மில்லி அடங்கிய ஒரு பொட்டலம், காகித பொட்டலத்தில் அடைச்சு கொடுக்கலாம். ஏன்? ஏன் குறைந்த விலை குடித்தால் கள்ளச்சாராயம் கூட குடிக்க போகாம எல்லாரும் இங்கே வந்து குடிப்பான், காசு இன்னும் பெருகும். ஒரு நாடு இத்தனை கோடி இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கான், அவனுக்கு வேலை வாய்ப்பை பெருக்குவதற்கு எப்படின்னு சிந்திக்காம, படிக்க முடியாம இத்தனை கோடி இளைஞர்கள் இடைநிறுத்தம் செய்துவிட்டு போய்விடுகிறார்கள், அவர்களுக்கு என்ன செய்யலாம் என்று சிந்திக்காம 40,000 கோடிக்கு தான் விற்கிது, அது 50,000 கோடியா சாராய வியாபாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சிந்திக்குது. அது குறித்து சட்டசபையிலே பேசுதென்றால் இந்த நாடு எதை நோக்கி நகருது என்று அறிவில் சிறந்த பெருமக்கள் அன்பு தம்பி தங்கைகள் ஆழ்ந்து சிந்திச்சு பார். தேர்தலில் அவர்கள் வென்றார்கள் என்று வந்தால் கூடி கூடி சிரியுங்கள், கைகொட்டி சிரியுங்கள். கேவலம் கேவலம், இது ஒரு வெற்றி என்று கொண்டாடுவதற்கு இவர்களை தவிர கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் வென்றுட்டார். அந்த தொலைக்காட்சிகள்லாம் ஊடகங்கள்லாம் அந்த வேட்பாளர் முந்தி கொண்டிருக்கிறார். அதுல இருந்து நீ என்ன அறியணும்? ஓட்டுக்கு 1000 கொடுத்துருக்கான். இவர் பின்னாடி வந்தவர் கொஞ்சம் பிந்துகிறார், ஓட்டுக்கு 500 தான் கொடுத்துருக்கான். 500 கொடுத்தவன் ரெண்டாவது இடத்துல இருப்பான், 1000 கொடுத்தவன் முதலாவது இடத்துல இருப்பான். ஆனால் ஒன்றுமே கொடுக்காமல் மூணாவது இடத்துல இருக்க ஒரு கட்சி இருக்குது என்றால் அது மான தமிழ் பிள்ளைகள் நடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான். தம்பி, அரை நூற்றாண்டுகளாக தமிழர் நிலத்தில் அரசியல் தம்பி. கருணாநிதி வாழ்க, கருணாநிதி ஒழிக. கருணாநிதி வாழ்க என்று சொன்ன ஒரு கூட்டம் திமுக, கருணாநிதி ஒழிக என்று சொன்ன கூட்டம் அதிமுக. இப்போ நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக. இதுதான் தம்பி அரசியலின் மையம். இதை தாண்டி எவனும் பேச முடியாது. ஒன்று நம்மளை ஆதரிச்சு பேசுவான், இன்னும் திட்டி பேசுவான். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா அம்மாங்கிற ஆத்தாங்கிற மாதிரி நம்மளை திட்டுறவனுக்கு நம்ம சோறு போட்டுக்கிட்டு இருக்கோம். திட்டி திட்டி பேசி அவனுக்கு கொடுமை நிகழ்ந்துருச்சு. அற்ப தேர்தலில் வென்றுட்டு நாங்கள் வென்றுட்டோம். இப்ப வெம்பாடு படுவாங்க. ஒரு ஓட்டுக்கு 20,000 கொடுத்து எப்படியும் வென்றோம்னு நினைப்பாங்க. ஏன்? இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு எங்களை பாதிக்கவில்லை என்று காட்டுவதற்கு. இன்னும் 500 பேர் தாலி அறுத்தாலும் எங்களுக்கு ஓட்டு போடுவார்கள் மக்கள் என்று காட்டுவதற்கு.
அதனால்தான் இவர் குடிகெடுப்பான் தாலி அறுப்பான் என்று வைக்கிறதுக்கு பேரே குடிகெடுப்பவர்கள், தாலி அறுப்பவர்கள். யார்? திராவிடர்கள். இந்தியன் உன் உரிமையை எடுத்துக்கொண்டு போவான், திராவன் கொடுத்து விட்டு அப்படியே நிற்பான். ஏன்? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இங்க என் தம்பி சொன்னான்ல, நாங்க வந்து டாஸ்மாக்கை மூடுவோம்னு தேர்தல் வாக்குறுதியில கொடுக்கலையே அப்படின்னு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் கொடுப்போம்னு கூட தான் நீங்க வாக்குறுதி கொடுக்கல, அதை கொடுத்தீங்க. சாராய வியாபாரின்னா கோவிச்சுக்கிறாங்க. சாராயம் விற்கிறவனுக்கு பேரு சாராய வியாபாரி தாங்க. பால் விற்கிறவனுக்கு பேரு பால்காரன், காய்கறி விற்கிறவனுக்கு பேரு காய்கறிக்காரன், சாராயம் விற்கிற பேரு சாராயக்காரன். அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நான் பதருக்குள் நெல்மணிகளை தேட வந்தவன் அல்ல, நானே உழுது விதைத்து அறுவடை செய்து நல்ல நெல்மணிகளை பொறுக்க வந்தவன், எடுக்க வந்தவன். அதனாலதான் இவ்வளவு மெதுவாக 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 ஏறி ஏறி போக காரணம். பட்டறையிலே வைத்து கொல்லம் பட்டறையிலே வைத்து எப்படி ஈட்டியை வேலை வாளை அடித்து செதுக்குவார்களோ அப்படி என் கொள்கை பட்டறையில் வைத்த எண்ணற்ற கொள்கையாளர்களை, என் தம்பி தங்கைகளை வடித்து வார்த்து உருவாக்கி கொண்டிருக்கிறேன். திருடாதே பாப்பா திருடாதே, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அவனுக்கு எவ்வளவு கனவு இருந்தா பாருங்க. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா பதுக்கிற நோக்கம் ஒதுக்குற நோக்கம் இருக்காது. இதுதான் வரி. இது எத்தனை தடவை ஒரு பாடலாசிரியர் எழுதியிருப்பார், எத்தனை தடவை ஒரு இசையமைப்பாளர் அந்த கருத்தை வலியுறுத்தணும்னு ஐயா எம்ஜிஆர் அவர்கள், நீ நல்லா கொஞ்சம் உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, திருப்பி திருப்பி 4 முறை உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா பதுக்குற நோக்கம் இருக்காது, ஒதுக்குற நோக்கமும் இருக்காது. அந்த கருத்தை திரும்ப திரும்ப வருங்கால தலைமுறைக்கு ஆழ்மனதில் ஆழ பதிய வைக்க வேண்டும் என்று அவ்வளவு பொறுப்புணர்வோடும் அக்கறையோடும் நம் முன்னவர்கள் எழுதி வைத்தார்கள், பாடி வைத்தார்கள் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் கவனிக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் அறிவியலின் பெருமை மிக அடையாளமாக இருக்கிற நம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் ஏன் அமைச்சர்களை எல்லாம் கூட்டி வைத்து பேசவில்லை? ஏன் மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைக்கவில்லை? ஏன் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து பேசியிருக்கலாமே? தமிழ்நாட்டுக்கு வந்தால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்களோடலாம் நான் கொஞ்சம் பேசணும், அது பயனில்லை தெரியும் அவருக்கு. அதனால என்ன பண்ணார்? பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களிடத்திலே சென்று சென்று பேசியதற்கு காரணம் அடுத்த தலைமுறையை தயார் செய்வது ஒன்றுதான். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும், உண்மையும் நேர்மையுமாக நல்லாட்சியை மலரச் செய்ய முடியும் என்று அவர்கள் நம்பினார்கள். அதே நம்பிக்கையில் தான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே நிற்கிறோம்.
உழவர்குடி மக்கள், விக்கிரவாண்டியிலே அதிகமாக வேளாண்குடி மக்கள். நாம் எத்தனை செடியை அழித்து நிலத்திலே உரமாக போடுகிறோம், கொளிஞ்சியை போடுகிறோம், அவரையை போடுகிறோம், எல்லாவற்றையும் போடுகிறோம். பல்வேறு தாவரங்களை, சனப்ப பிள்ளை வளர்க்கிறோம், எல்லா ஆவாரங்களை வளர்க்கிறோம். வளர்த்து எல்லாத்தையும் கொண்டு போய் நிலத்துல போட்டு தண்ணியை பாய்ச்சி அதையெல்லாம் தண்ணிக்குள்ளே வைத்து ஊற வைத்து உழுது உரமாக்குகிறோம். இத்தனை செடிகளை அழித்து உரமாக்கினோம். ஏன்? ஒரு செடி நல்லா வளர்வதற்கு. அந்த ஒரு செடி நல்லா வளர்வதற்கு உரமாக விழுந்த மற்ற செடிகளை போல வருங்கால என் தம்பிதங்கள் வளமாக செழிப்பாக வாழ்வதற்கு உரமாக விழுந்த பிள்ளைகள் தான் இந்த களத்திலே நிற்கிற தமிழ் தேசிய பிள்ளைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கூடங்களில் தான் அதிக வாக்ககம் இருக்கிறது. வாக்குச்சாவடி, பூத்து. ஒருவன் எழுதுகிறான், இங்கே IAS உருவாக்க முடிஞ்சது, டாக்டர் உருவாக்க முடிஞ்சது, IPS உருவாக்க முடிஞ்சது, நீதிபதியை உருவாக்க முடிஞ்சது, வக்கீலை உருவாக்க முடிஞ்சது. ஆனால் ஒரு தலைவனை உருவாக்க முடியல. இந்த பள்ளிக்கூடத்துல எல்லாத்தையும் உருவாக்க முடிஞ்சது, அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு தலைவனை உருவாக்க முடியல. கடைசி வரைக்கும் திருடனை தான் தயாரிச்சு தயாரிச்சு அனுப்பிக்கிட்டு இருக்கு அந்த பள்ளிக்கூடம். அங்கதான் ஓட்டு போடுறோம். மதிப்பிற்குரிய பெருந்தகைய கருணாநிதி அவர்கள் சட்டம் இயற்றினார்கள், தமிழிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும் என்று. அதை முன்னகர்த்தினார்கள் குடியரசுத் தலைவருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். அங்க அன்னைக்கு இருந்தது யாரு? அப்துல் கலாம் அவர்கள். முன்னகர்த்திய போது அதை ஐயா அப்துல் கலாமுக்கு அனுப்பினால் அதிலே அவர் கையெழுத்திட்டு விடுவார், ஒரு தமிழன் என்ற அடிப்படையிலே கையெழுத்திட்டு விடுவார் என்பதற்காகவே இவர்கள் அவரிடத்தில் முன்னகர்த்தவே இல்லை. அவர்கிட்ட கேட்டா எனக்கு அனுப்பவே இல்லை. எப்படிப்பட்ட துரோகத்தை இந்த காங்கிரஸ் ஆட்சி, இந்த ஆட்சிகள் செய்தது உனக்கு என்பதை புரிந்து கொள். பிறகு அதன் பிறகு 2 குடியரசுத் தலைவர்களை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தன் ஆதரவிலே. ஒன்று பிரதிபா பாட்டீல், இன்னொன்று பிரணாப் முகர்ஜி. குறைந்தபட்ச தேவையில் என் தாய் நிலத்தில் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை வேண்டும், அதற்கு நீங்கள் கையெழுத்திடுங்கள் என்று சொல்லியிருந்தால் கையெழுத்திட்டிருப்பார்கள். கையெழுத்திடுவதாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரித்து வாக்கு தருகிறோம் என்று சொல்லியிருந்தால் நிர்பந்தித்து கையெழுத்திட வைத்திருக்கலாம். செய்யல. ஏன்? தோற்று போனவர்கள். அவ்வளவுதான் அவர்கள். உன் மொழி மீது அக்கறை, உன் உரிமை மீது அக்கறை. இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் என்கிற ஒற்றை மகனின் கையெழுத்திலே, ஒற்றை கையெழுத்தில் தமிழ் தேசியத்தின் உரிமை செத்து போனது. இதுவரை இல்லை, இதுவரை பெற முடியல. எப்படி? முல்லை பெரியாற்று அணை, அதுக்கு கீழே ஒரு பேபி அணைன்னு ஒண்ணு இருக்கு. தம்பி ஆளை கவனிச்சுக்கணும் அந்த கருத்தை. பேபி அணைன்னு இருக்கு. அதுல இருந்து திறந்து விட்டு இந்த பேபி அணையில நீரை தேக்கி நம்ம எடுத்துக்கிறோம். அந்த பேபி அணை வந்து மண் மேடு செம்மிருச்சு, நிறைஞ்சிருச்சு. காரணம், அடர்த்தியான மரங்கள் இருக்கு. அந்த மரத்தை வெட்டிட்டு தூர்வாரி ஆழப்படுத்தினால்தான் அதிகப்படியான நீரை தேக்க முடியும், சேமிக்க முடியும். பல ஆண்டுகளாக தமிழ்நாடு இந்த மரத்தை வெட்டி தூர்வாரிக்கிறோம், ஆழப்படுத்திக்கிறோம்னு கேரளா அரசுக்கு கோரிக்கை வைக்குது. அப்படி கேரளா அரசுன்னு பார்க்காத, தமிழ்நாட்டில் எந்த கட்சியோட கூட்டணி வைக்குது? ஒன்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி கேரளாவா ஆளுது. இதை நல்லா நுட்பமா விளங்கணும். இப்போது கம்யூனிஸ்ட் ஆளுது, முன்னாடி கம்யூனிஸ்ட், அதுக்கு முன்னாடி காங்கிரஸ். இந்த பேபி அணையில் இருக்கிற மரங்களை வெட்டி நாங்கள் தூர்வாரி ஆழப்படுத்திக்கிறோம் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கேரள அரசிற்கு எத்தனை ஆண்டுகளாக வைத்திருக்கும் என்று நீ நினைக்கிறாய்? 45 ஆண்டுகள். 45 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். வெட்ட அனுமதி தரவில்லை. இந்த முறை வெட்டி கொள்ளலாம் என்று ஐயா பினராயி விஜயன் கொடுத்தார். ஒருத்தர் வெட்டக்கூடாது என்று வழக்கு தொடுக்க உச்சநீதிமன்றத்தில் அதே கேரள அரசு பதில் மனு தாக்கல் செய்து வெட்டக்கூடாது என்று. அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, என் உயிருக்கு நீ என் உறவுகளே, உங்களிடத்தில் உங்கள் மகன் கேட்கிறேன், மரத்தை வெட்டக்கூடாது சரி, ஆனால் அந்த மரத்தை வெட்டி நாங்கள் ஆழப்படுத்தினால் அதற்கு இணையான மரங்களை நாங்கள் நட்டு வளர்த்து விட முடியும். நட்டு வளர்த்து விட முடியும் என்கிற மரத்தையே வெட்ட அனுமதிக்காத நீ எவனாலும் எந்த அதிகாரத்தாலும் எப்பவும் உருவாக்க முடியாத என் மேற்கு தொடர்ச்சி மலையை கேரளாவுக்கு அதானியின் விழுங்க துறைமுகத்துக்கு 80 லட்சம் டன் என் மலையை வெட்டி எடுத்துட்டு போக எப்படி அனுமதித்தாய்? தோற்று போனீர்கள், அந்த இடத்திலே தோற்று போனீர்கள். மரத்தை வெட்ட அனுமதிக்காதவனுக்கு என் மலையை வெட்ட எப்படி அனுமதி கொடுத்தாய்? எப்படி கொடுத்தீர்கள்? மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே தொடங்குகிறது? கேரளாவில். அவன் மலை அப்படியே இருக்கு. ஏன்? அவனுக்கு பெத்தவனே அப்பன், எனக்கு 60 ஆண்டுகளாக மத்தவனே அப்பன். அதான் பிரச்சனை. அவன் மலை பாதுகாப்பு, துறைமுகம் அவனுக்கு, பயன்பாடு அவனுக்கு. ஆனால் மலை களவு போவது என் மலை. ஒரு தடவை போய் கன்னியாகுமரியில பார், உன் மனது பதறிச்சுன்னா என் ரத்தம் உன் ரத்தமும் ஒண்ணுன்னு அர்த்தம். அங்க நின்று உனக்கு கோவம் வந்துச்சுன்னா நீ நானும் உடன் பிறந்தவன் அர்த்தம். ஒண்ணு வரலைன்னா பெற்றவர் மேல் ஐயம், பிறப்பின் மேல் ஐயம்னு பாவலர் தாத்தா பெருஞ்சித்தனார் பாடின மாதிரி சந்தேகம் தான் பண்ணும். நாம் பெற்றிருக்கிற 36 லட்சம் வாக்குகளை பெறுவதற்கு அவர்கள் 200 கோடி 300 கோடி முதலீடு செஞ்சிருப்பார்கள். தெருக்கோடியில் நின்று இந்த பிள்ளைகள் இவ்வளவு பெரிய வாக்கை பெற்றிருக்கிறோம் என்றால் முத நாள் சின்னம், மைக்கு சின்னம், நீ பார்க்கிற இந்த சின்னம் பெட்டியில் இருக்காது, இப்பவும் இருக்காது. அதுல நிறைய பொத்தானை வச்சு பார்க்கும்போது சீப்பு இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும். எந்தெந்த வழியில் என்னை சிதைக்க முடியும், நசுக்க முடியும், ஒடுக்க முடியும் என்று. நீ என்ன மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடைன்னு நினைச்சியா? படை, அதுவும் புலி படை. நீ மடக்கி அடக்கி இப்படி மூளையில வைக்கிறதுக்கு தம்பி, நெருப்பை குப்பையை போட்டு மூடிவிட முடியாது தம்பி. வாய்க்கிட்ட ஊதி மேகத்தை கலைத்து விட முடியாது. இந்த தீ வெறுந்தீ இல்லை, புரட்சி தீ. பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் பேரின மக்களினுடைய இதயத்துக்குள் சிந்தனைக்குள் பற்றி எரிகிற விடுதலை தீ, புரட்சி தீ, பெரும் நெருப்பு. இது அடங்கா பெரு நெருப்பு. ஒரு கேள்விதானே, நீ இந்த நாட்டின் குடிமகனா கேளு. கள்ளு கடையை திறக்கிறதுல இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? ஒரு பிரச்சனையை சொல்ல சொல்லு, நம்ம பேசாம விட்டுறலாம். கள்ளு கடையை திறந்தா 100 ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான். 500 ரூபாயில 400 ரூபாய் வீட்டுக்கு போயிடும். அதை எப்படி மொத்தமா பறிக்கிறது, அதை பறிச்சு பொண்டாட்டி தாலி எப்படி அறுக்கிறது, அதுல இவர்கள் கவனம். இதெல்லாம் இதுல வருது, திராவிட மாடல் சாதனையில் வருது, திராவிடியன் ஃபார்முலால வருது, திராவிடியன் ஃபார்முலால வருது.
டேய், நீ இப்படி தாண்டா பார்க்கணும். இந்த நாட்டை எத்தனை தலைவர்கள் ஆண்டிருக்கிறார்கள், எத்தனை தலைவர்களின் வாரிசுகள் அடுத்து அடுத்து வாரிசுகள் வந்து இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், அதிகாரத்தில் இருந்து ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு, நம்ம பாதுகாப்பு வீரர் தம்பி சுரேஷ் பாபுலாம் வந்திருக்காங்க, இங்க இருக்காங்க நம்ம கூட. நாட்டின் பாதுகாப்புக்கென்று இத்தனை தலைவர்கள் எத்தனையோ பிள்ளைகளை பெற்றார்களே, ஒருவன் நாட்டின் பாதுகாப்புக்கு போடா என்று தன் மகனை தன் பேரனை ஒரு தலைவன் அனுப்பியதை ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஐயா, கருணாநிதி வீட்டில் இத்தனை பேரங்க இருக்காங்கல்ல, எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர், மத்திய அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டம் இதுதான் வருவாங்களே வெளியே. நாட்டின் ராணுவத்துக்கு எவனும் போக மாட்டான். எவன் போவான்? பசியில் இருக்கிறவன், மேற்கொண்டு உயர்கல்வி படிக்க முடியாதவன், அவன் தான் இருப்பான். யாராவது இருக்கானா பேரு? போக மாட்டான். நாட்டை ஆள வருவார்கள், நாட்டை காக்க வருவார்களா? வரமாட்டார்கள். மாணவர்கள் போராடிட்டார்கள், வேளாண்குடி மக்கள் வீதியில் வந்து போராடி விட்டார்கள், மீனவ சொந்தங்கள் வீதியில் வந்து போராடி விட்டார்கள். இன்னைக்கு 25 பேரை கைது பண்ணிருக்காயா இலங்கை ராணுவம், 25 மீனவர்களை. இந்திய கடல் எல்லையில் எனக்கு மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா? இதை சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த ரெண்டு அரசுகளுக்கும் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? சொந்த நாட்டு குடிகளை கைது பண்ணி சிறைப்படுத்தும் போது வாய் திறந்து பேசாமல் ஒரு சின்ன நாடிடத்திலே கைகட்டி நிற்கிற ஒரு நாட்டை எப்படிடா ஏன் நாடுன்னு சொல்ல முடியும்? என் பெரியப்பன் சித்தப்பனை கைது பண்ணி உள்ள போடுற சிங்களனுக்கு ராணுவ பயிற்சி, பணம், போர்க்கப்பல் பரிசு கொடுக்கிற நாட்டோ எப்படி எனக்கு பற்று வரும்? எப்படி பற்று வரும்? 850 பேரை இதுவரை கொண்டிருக்கான். 850 பேரை இப்ப அது குடிக்க வச்சு ஒரு 80-90 பேர் தான் செத்துருக்கான். 850 பேரை கொண்டிருக்கான். இவர்களுக்கு வந்த கோபம், இவர்கள் எடுத்த நடவடிக்கை. இவன் பேசுவான் தீவிரவாதின்னு. காந்திக்கு பகத்சிங்குக்கு சுபாஷ் சந்திர போஸும் கூட தான் தீவிரவாதி. காந்தி பார்வையில் பகத்சிங்கும் சுபாஷ் சந்திர போஸும் பயங்கரவாதிகள் தான். பகத்சிங்குக்கு தூக்கு வரும்போது காந்தி கடிதம் எழுதினார், என் மாநாட்டுக்கு முன்னாடி நிறைவேற்றிருங்கன்னு. எப்படிப்பட்ட ஆளுக பார்த்துக்க, கொடுமை நிகழ்ந்துருச்சு. அற்ப தேர்தலில் வென்றுட்டு நாங்க வென்றுட்டோம். இப்ப வெம்பாடு படுவாங்க, ஒரு ஓட்டுக்கு 20,000 கொடுத்து எப்படியும் வென்றோம்னு நினைப்பாங்க. ஏன்? இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு எங்களை பாதிக்கவில்லை என்று காட்டுவதற்கு. இன்னும் 500 பேர் தாலி அறுத்தாலும் எங்களுக்கு ஓட்டு போடுவார்கள் மக்கள் என்று காட்டுவதற்கு. அதனால்தான் இவர் குடிகெடுப்பான் தாலி அறுப்பான் என்று வைக்கிறதுக்கு பேரே குடிகெடுப்பவர்கள், தாலி அறுப்பவர்கள். யார்? திராவிடர்கள். இந்தியன் உன் உரிமையை எடுத்துக்கொண்டு போவான், திராவன் கொடுத்து விட்டு அப்படியே நிற்பான். ஏன்? ரெண்டு பேரும் ஒண்ணுதான். தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றார்? ஆரியம் திராவிடம், இந்தியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஒரு நாள் கட்டிப்பிடிச்சு கைகுலுக்கி சங்கமிப்பார்கள், பார்த்து கொண்டே இரு என்கிறார். அவர் பேரன் சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் வந்தோம். நாங்கள் இந்தியர் அல்ல, திராவிடர் அல்ல, தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, பிள்ளை அல்ல, முதலியார் அல்ல, படையாச்சி அல்ல, பறையர் அல்ல, கவுண்டர் அல்ல, இப்படி இப்படி இந்து அல்ல, இஸ்லாமியர் அல்ல, கிறிஸ்தவர் அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்றோம். ரெண்டு பேரும் ஏத்துட்டான்.
இது என் அடையாளம் அல்ல. தமிழ்நாட்டை விட்டு கேரளாவுக்கு போனால் நான் வன்னியன் என்று சொல்ல முடியாது. நான் நாடார், தேவர், கோனார் என்று சொல்ல முடியாது. அவனுக்கு தமிழ்நாட்டிலிருந்து எவன் வந்தாலும் பாண்டிதான். ஆந்திராவுக்கு போய் நான் சொல்ல முடியாது. இந்தியாவின் எந்த மாநிலத்திலையும் போய் என் சாதியை அடையாளமாக சொல்ல முடியாது. இந்தியாவை விட்டு எந்த நாட்டிற்கு சென்றாலும் என் சாதியையும் மதத்தையும் அடையாளமாக சொல்ல முடியாது. குறிப்பா America, who are you? I am Thevar, I am Padayachi, I am Gounder, I am Nadar. மறுபடியும் கேட்பான், who are you? I am Hindu. போடா மண்டுன்னு தூக்கி பக்கத்துல மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு போயிடுவான். உலகத்தில் எல்லோரும் தன் தாய்மொழியில் தான் தன்னை அடையாளப்படுத்துவான். ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் அப்படிதான் கை கொடுப்பான். ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு. அப்படித்தான் நான் ஐ ஆம் தமிழன், நான் தமிழ், ஐ ஆம் தமிழ். அது என்னுடைய ஐடென்டிட்டி, அதான் என் அடையாளம். எல்லாரும் வீதிக்கு வந்துட்ட, நீ எல்லாரும் போராட வந்துட்ட, ஆனாலும் நல்லாட்சி கொடுக்கிறேன்றார் ஐயா ஸ்டாலின். விவசாயி போராட்டத்தை கண்டுகொள்ளாத இவர்கள், உயிர் காக்கும் மருத்துவ பெருமக்களின் போராட்டத்தை கண்டுகொள்ளாத இவர்கள், தேவதைகளாக இருந்து சேவை செய்கிற செவிலிய பெண்கள் அவர்களுடைய போராட்டத்தை கண்டுகொள்ளாத இவர்கள், டாஸ்மார்க் ஊழியர்கள் போராடினால் அதுபோல கண்டுகொள்ளாமல் இருப்பார்களா என்பதை என் அன்பு தம்பி தங்கள் சிந்திச்சு பார்க்க. காலையில போராட்டத்தை ஆரம்பிச்சான்னா டாஸ்மார்க் ஊழியன் ஒரு மணி நேரத்தில் வந்து தீர்த்து வச்சிருவாங்க. மாவட்ட ஆட்சியர், துறை சார்ந்த அமைச்சர் பேசி தீர்த்துருவாங்க. இப்ப புரியுது அவனுக்கு நாடு எதை நோக்கி போகுதுன்னு? நாடு எதை நோக்கி போகுது? வென்று விட்டார்கள், பலமுறை வென்று விட்டார்கள். என் தங்கை சொல்வதோ 150க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதிலே அன்பு தம்பி அன்னியூர் சிவா வென்று போய் என்ன பண்ணுவார்? அந்த கூட்டத்தில் இன்னொருத்தர். ஆனால் என் தங்கை கொண்டு போனால் அவர் ஒருத்தர், அவர் ஒரு ஆள். தெரிக்க விடுறா பாருங்க இந்திய பாராளுமன்றத்தை மகுவா மைத்ரா. அப்படி இந்திய சட்டசபை, தமிழ்நாட்டின் சட்டசபையை தெரிக்க விடுவாள் என் தங்கை. எவ்வளவு தகுதியும் திறமையும் இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் பயனற்று போகும் என் அன்பு மக்களே. என் தங்கையை விட தகுதியும் திறமையும் வாய்ந்தவர்கள் இல்லை. அவளுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், வாய்ப்பு கொடுங்கள். எனக்கு எப்படி வாய்ப்பு வந்தது தெரியுமா என் உடன் பிறந்தவர்களே? கபடி விளையாட்டில் எனக்கு அவ்வளவு உயிர், கராத்தே சிலம்பெல்லாம் அவ்வளவு உயிர். அதில் எனக்கு இடையூறு இல்லை. கபடி விளையாடுறதுக்கு சேர்த்துக்க மாட்டார்கள். நான் ஒல்லியாக எலும்பும் தோலுமா ரொம்ப சின்ன பையனாக இருப்பேன். காலேஜ் முதல் ஆண்டு படிக்கும்போது எங்கள் அண்ணங்கெல்லாம் விளையாடுவாங்க, ரெண்டாவது ஆண்டு மூணாவது ஆண்டு படிக்கிறவங்க. கல்லூரி அணியில் நான் வந்து அதில் இருக்க ஆர்வத்தில் எல்லாரும் போயிட்ட பிறகு உட்கார்ந்து அந்த விளையாட்டை பார்ப்பேன். அவங்க கலட்டி கொடுக்குற துணி, அந்த பேண்ட் ஷர்ட்டு, சங்கிலி, செயின், கடிகாரம், மோதிரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு விளையாட போவாங்க. நான் வச்சுக்கிட்டு இப்படியே உட்காந்துருப்பேன். ரெண்டு அணியாக பிரித்து 7 7 பேராக எங்கள் ஃபிசிக்கல் டைரக்டர், எங்கள் விளையாட்டு ஆசிரியர் பயிற்சி கொடுப்பார். ஒரு நாள் ஒரு அணியில் ஒருத்தர் வரலை. அப்போ அவர் ஏதோ விளையாட்டுக்கு கேலியா, ஏ உங்களுக்கு ஒரு ஆள் குறையுதே, ஏ நம்ம சீமானை வச்சுட்டு போடா, நீ போய் அங்கே அண்ணன் அணியில் நில்டா அப்படின்னு என்னை அனுப்பி விடுறாரு. அனுப்பிவிட்டா பாருங்க, நடுவால் நான் தான் சப்ஸ்டியூட்டு. இந்த பக்கம் எங்கள் அண்ணங்க இந்த கை பிடிச்சி எடுத்துட்டு ஓடுவாங்க, இந்த கை பிடிச்சி நான் சென்று அப்படி நிற்கிறேன். என் அணியில் எல்லாரும் பட்டு போயிட்டாங்க.
நான் ஒரே ஒரு ஆள் இருக்கேன், நான் தான் ரைடு போகணும், பாடி போகணும். மொத்த பேரும் கைதட்டா, ஏ ஏன்னா என்னை பார்த்தாலே காமெடி மாதிரி இருக்கனே, இவனாடா பாடி சீமா போட, சரி போடா போடா, ஏ ஏ ஏ ஏன்னு எங்கள் அண்ணங்கெல்லாம் கைதட்டுறாங்க. ஒரு வெறி தான். அப்போல்லாம் அந்த மண்ணை தொட்டு அப்படி கும்பிடுறது அப்போ ஒரு பழக்கம். அப்போ போய் அப்படி பாடி போனதான் தெரியும். ஒரு ரைடு போய் இப்படி விளையாண்டு வந்தல என் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மொத்த பேரும் எங்கள் அண்ணங்க தூக்குனாங்க பாருங்க. அப்புறம் அவன் வந்தாலும் சேர்க்க வேணா, இவனை அணியில் சேர்த்துக்கிறங்கன்ட்டார் எங்கள் பிசிக் டாக்டர். அந்த வாய்ப்பு எனக்கு எப்படி வந்ததை பற்றி, அப்படி ஒரு வாய்ப்பு என் தங்கச்சிக்கு கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. ரொம்ப நாளாகவே எங்களை சப்ஸ்டியூட்டாக வச்சுருந்தீங்கன்னா எங்கள் ஆட்டத்தையும் ஒரு தடவை இறக்கி விட்டு பாருங்களேன். இந்த தேர்தலில் எங்களை ஒரு 20 பேர் அனுப்பியிருந்தீங்கன்னா எடப்பாடி ஐயா ஏன் வெளியே போறாரு, ஆளுங்கட்சி வெளிநடப்புன்னு ஒரு செய்தி வந்திருக்கும். அப்படி செஞ்சிருக்காங்க. ஒரு 20 பேர் அனுப்பியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. நிறைய ஹோம்ஒர்க் செய்ய வேண்டியது வரும். அந்த அளவுக்கு யார் அங்கே ஆள் இல்லை. அவங்க ரொம்ப கேள்வி கேட்பாங்க, ஏங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னு. இதெல்லாம் அந்த வாய்ப்பை என்னரும் தமிழ் மக்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு கொடுங்கள். நீங்கள் ஏன் இது வந்து நாங்கள் ஏதோ வேற ஆளுக்கு அரசியல் செய்கிற மாதிரி உங்களுக்கு தான் செய்கிறோம், உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்திருக்கோம். சரி, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவரை இவ்வளோ நேரம் இன்னும் கூட 4 மணி நேரம் நான் பேசுவேன், ஆனால் நீங்கள் இருக்கணும். இன்னும் கூட நான் பேசுவேன். அவ்வளவு கருத்து இருக்குது, அவ்வளவு கனவு இருக்குது. அதனால தான் கோடி கனவு கொண்டோம் கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள் என் உறவுகளேன்னு நாங்கள் கை நீட்டி அழைக்கிறது காரணம் தான். எங்கள் கோட்பாட்டை ஆழ்ந்து கவனிங்கள். எவ்வளவு அக்கறையாக உங்கள் பிள்ளைகள் உங்கள் மேலே இருக்கிற பெரும் காதல் தானே நாங்கள் இவ்வளவு பாடுபட காரணமாக இருக்குது. வேற என்ன எங்களுக்கென்று என்ன இருக்குது? இப்போ எங்கள் அண்ணன் வந்தாங்க, கமலஹாசன் அண்ணன், அவங்களுக்கு சரியாக வரல, திருப்பி நடிக்க போயிட்டாங்க. அது மாதிரி உங்கள் மகன் போனேன்னா ஒன்று என் மக்களுக்காக அவர்கள் விடுதலைக்காக விடியலுக்காக அரசியல் செய்வேன், இல்லைன்னா 100 பேருக்கு சோறு போடுற விவசாயத்தை செய்வேன். 2ல் 1 தான் செய்வேன். இதில் வெள்ளை வெட்டினா நாட்டையே விவசாய நாடாக மாற்றுவேன். நீ நம்பு, ஒரு 5 வருஷம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ தெருவில் பயணிச்சு பாரு சாலையில், இது உண்மையிலேயே தமிழ்நாடு தானான்னு உனக்கு சந்தேகம் வந்துடும். பூமியின் சொர்க்கமாக மாற்றிடுவேன். ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து இந்த நாடுகளில் நீ சாலையில் பயணிக்கும் போது இரு பக்கமும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அது மாதிரி என் நாட்டை நான் மாற்றுவேன். உன்னை பேரன்பு கொண்டு காதலிக்கிற என்னை நீ காதலிக்கணும். நீ பான்பராக்கு போடுறவன், கஞ்சா குடிக்கிறவன், கள்ளச்சாராயம் குடிக்கிறவனே காதலிச்சு தாலியை கட்டினா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் உன்னை 15 வருஷமா விரட்டி விரட்டி லவ் பண்ணுறேன். சும்மா அப்படி போய் திரும்பி ஒரு ஓரக்கண்ணாலே ஒரு சைட் அடிச்சு விட்டு போப்பா. என்னப்பா நீ ஒரு தலை காதல் ஒன் சைடு லவ்வா எத்தனை வருஷத்துக்கு சுத்துறதுப்பா? ஒரு தடவை எங்களையும் பாருப்பா. எங்களையெல்லாம் பார்த்தா பிடிக்காதுப்பா, பார்க்க பார்க்க பிடிக்கிறோம். ஒரு தடவை எங்க பேச்சை கேட்டா வெறுப்பா தாப்பா இருக்கும், கேட்டுக்கிட்டே இருந்தா அது சங்கீதமா தேனா இனிக்கும்பா. கேளுப்பா, அதான்ப்பா சரியா இருக்கிறத கேளுப்பா. நாங்க பேசுறது உங்களுக்காகங்கிறத முதல்ல கேளுப்பா, கேளு. படித்த பிள்ளைகள் அவரவர்கள் வேலையை பார்க்காம, நம்ம ஐயா அதை அடிக்கடி சொல்லுவேன் பிள்ளைகள்கிட்ட, அம்பேத்தே நண்பர்கள் இருக்கிறாங்க, அம்பேத்தே எல்லாம் கல்வி அறிவை கொடுத்துட்டா சகோதரத்துவம் சமத்துவம்லாம் வந்துரும்னா, ஆனால் ஒன்றும் வந்த மாதிரி தெரியலையே அம்பத்தே அப்படின்னு ஒன்று. தன்னலம்னு வந்துட்டா அறிவு வேலை செய்யாதுறாங்கிறாரு. அது மாதிரி இங்கே தன்னலம்னு வந்துருச்சு, அறிவு வேலை செய்யாது. எங்களுக்கு தன்னலம்ங்கிற ஒன்னே கிடையாது, இனநலம் தவிர. அதனால ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு.